மாதிரானப்பள்ளி கிராமத்தில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் திருமதி ஜெயா ஆகிய அவர்களுடைய நிதியில் பல்நோக்கு கட்டடம் கட்டப்பட்டு இன்று திறந்து வைக்கப்பட்டது. அதேபோல நார்லப்பள்ளி ஊராட்சி நூக்கல்நத்தம் முருக்கம்பட்டி கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பல்நோக்கு கட்டடம் கட்டப்பட்டு இன்று திறந்து வைக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கலர் வர மாட்டேங்குது. கலர் வர மாட்டேங்குது. இப்போ சொல்லுங்கள்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதிமுக வந்து தேர்தலில் போட்டியிடலை.
இப்போ ஃபோன் பண்ணி சொல்லுங்கள்.
ஆனால் அங்கே பேசு பொருளாகவே வந்து அதிமுகவை சுற்றியே இருக்குது. தொடர்ந்து நேற்று அண்ணாமலை பேசும் பொழுது கூட அதிமுக 3 அல்லது 4வது இடத்துக்கு போயிடுன்ற அச்சத்தில் தான் வந்து அவங்க போட்டியிடன்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார்.
ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். கலெக்டர் சொல்லுங்கள்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பொறுத்தவரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பேசும் பொருளாக இருப்பதற்கு காரணம், தமிழகத்தில் இருக்கின்ற பெரிய கட்சிகளில் முதன்மையான கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த கட்சி தேர்தலில் நிற்பதில்லை என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவித்து தேர்தலை புறக்கணித்திருக்கிறோம். அப்படி தேர்தலை புறக்கணிப்பதற்குரிய காரண காரியங்களை எங்களுடைய பொதுச் செயலாளர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். என்னவென்று சொன்னால், நடந்து முடிந்த ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் ஆட்சி அதிகாரம், பணபலம், படைபலம் இவை அனைத்தும் இருக்கின்ற காரணத்தினால் இந்திய துணைக்கண்டத்திலே இல்லாத அரசியல் வரலாற்றில் ஒரு புதுமையான தேர்தலை அவர்கள் அங்கே அறிமுகப்படுத்தினார்கள். வாக்காளர்களை முழுவதுமே ஒரு இடத்தில் அடைத்து வைத்துவிட்டு எதிர்கட்சிகள் சென்று வாக்குகளை சேகரிக்க முடியாத ஒரு நிலைமையை அவர்கள் உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கிய பொழுது தேர்தல் ஆணையத்திடத்திலே கூட நாங்கள் புகார் மனு அளித்தோம். பல்வேறு வகையில் அறவழியிலே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல் ஆணையத்தை ஈர்ப்பதற்காக முயற்சி செய்தோம். ஆனால் தேர்தல் ஆணையம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அங்கு அந்த நிலை வந்த பின்பு மீண்டும் இப்பொழுது நடைபெற இருக்கின்ற இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது இதே போல்தான் இருக்கும். எனவே இந்த தேர்தல் நிற்பதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. காரணம், சட்டம் அங்கே தன்னுடைய கடமையை முழுமையாக செய்வதற்குரிய வாய்ப்பை இந்த ஆட்சியாளர்கள் கொடுப்பதில்லை. அந்த சட்டத்தை முழுமையாக செயல்படுத்தாத இந்த ஆட்சியாளர்களை கண்டிக்கக்கூடிய ஆணையமாக தேர்தல் ஆணையம் இல்லை. அதனால்தான் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறோம் என்று நாங்கள் கூறுகிறோம். அப்படி இருக்க திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
இந்த தேர்தலில் நின்றிருந்தால் இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு தான் வந்திருப்பார்கள் என்று. அவர் அரசியல் ரீதியாக அனுபவம் இல்லாதவர், பக்குவப்படாதவர். இதை அவரிடத்திலே நான் கேட்கிறேன் உங்களின் வாயிலாக. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் தேர்தலுக்கு முன்பாக ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் செய்திகளாக 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார்கள். சொன்னவர்கள் சாதாரண ஆட்கள் அல்ல. நாட்டுடைய பிரதமராக இருக்கின்ற மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள். இரண்டாம் நிலை தலைவராக இருக்கின்ற அமித்ஷா சொன்னார்கள், ராஜ்நாத் சிங் சொன்னார்கள். இப்படி தொடர்ச்சியாக அந்த கட்சியினுடைய தலைவர் நட்டா சொன்னார்கள். தேர்தல் முடிந்து பார்க்கின்ற பொழுது 2019இல் 303 இடங்களை வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சி 2024இல் 240 இடங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறது. அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது புலனாகிறது.
ஒரு நாள் ஃபோன் பண்ணி செக் பண்ணிட்டு இல்லை.
ஒன்று, ராமர் கோயிலை பற்றி உயர்வாக 500 ஆண்டு காலம் போராடியதற்கு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
ம் போதும்.
அதை முழுமையாக அந்த ஆதாயத்தை அரசியல் ரீதியாக தாங்களே எடுத்துக்கொள்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்து பரப்புரையும் அப்படி கொண்டு போனது.
ரெக்கார்ட் பண்ணிட்டு லைவ்.
ஆனால் அந்த ராமர் கோயில் உள்ள பைசாபாத் நாடாளுமன்ற தொகுதி என்பது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறவில்லை. மாறாக சமாஜ்வாடி பார்ட்டி 54,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்படி இருக்க வரலாறை தெரியாமல் எங்களை பற்றி பேசுவதற்கு அவருக்கு என்ன அருகதை இருக்கிறது? எங்கள் இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு அவருக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. முதலில் அவர்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு எங்கள் கட்சியை பற்றியும் மூன்றாவது இடத்தில் நான்காவது இடம் வரும் என்பதை பற்றியும் பேசுவது என்பது அவருக்கு அழகல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொரு கருத்தையும் தெரிவிக்கிறாரு. திமுகவை ஏ டீம்னு குறிப்பிடுறாரு, அதிமுகவை பி டீம்னு குறிப்பிடுறாரு. திமுக வெற்றிக்காக பி டீமான அதிமுக வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்குன்னு ஒரு கருத்தை அவர் தெரிவிக்கிறார்.
அரசியல் ரீதியாக திரு அண்ணாமலை எவ்வளவு பெரிய அறிவெளியாக இருக்கிறார் பாருங்கள். 50 ஆண்டு காலமாக இரு துருவங்களாக இருக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உருவானதே அன்று தலைவராக இருந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவராக இருந்த திரு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அண்ணாவுடைய கொள்கைகளை மறுக்கிறார், மறைக்கடிக்கப்படுகிறார் என்பதால் தான் அண்ணாவுடைய கொள்கைகளையும் புகழையும் காப்பதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972இல் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கிய பின்பு மக்களிடத்திலே செல்கின்ற பொழுதும் கழக தொண்டர்களிடத்திலே சென்ற பொழுதும் அவர் சொன்ன ஒரே கருத்து, திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது தலைவராக இருக்கின்ற திரு கருணாநிதி ஒரு பெரிய தீய சக்தி என்று சொன்னார். அது ISI முத்திரை. அன்றிலிருந்து இந்த நிமிடம் வரை இரு துருவங்களாக தமிழகத்தில் எதிர்த்து அரசியலை செய்யக்கூடிய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. இதை கூட புரிந்து கொள்ள முடியாமல் ஏதோ பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் தோன்றித்தனமாக சொல்லுகிறார். அவருடைய வழியில் சொன்னால் நானும் வேறு விதமாக விடும். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு பி டீம் காங்கிரஸ் என்று சொன்னால் பாரதிய ஜனதா ஏற்றுக்கொள்ளுமா? அவரை போல் நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த விஷயத்தில் அவரை ஒரு அறிவொளி என்று சொல்லிவிட்டேன். இந்த அறிவொளிக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய நிலையிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்வது?
இதே போல் தேர்தலில் என்டிஏ கூட்டணி சார்பில் இருக்கக்கூடிய பாமக வந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் படங்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதிமுகவோட ஆதரவு தொடர்ந்து என்டிஏவுக்கு தேவைப்படுதுன்னு இதை எடுத்துக்க முடியுமா?
புரட்சி தலைவி அம்மா அவர்களை இதே பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்தார். ஆனால் நேற்று அவர்கள் NDA கூட்டணி என்று சொல்லிக்கொண்டு ஒரு மேடை அமைத்து அந்த மேடையில் இவர்கள் எல்லாம் உட்கார்ந்து கொண்டு இதே திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய திருவாயால் புரட்சி தலைவி புரட்சி தலைவி என்று ஒரு 10 முறை சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் அந்த மேடையில் இருக்கின்றவர்கள் ஒரு 75 விழுக்காடுகள் சுயநலம் வாய்ந்தவர்கள். தன் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக யாரையும் தலைமையில் தூக்கி வைத்துக் கொண்ட.